வணக்கம் friends, welcome to sudhasaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு இல்லைங்களா? சரி நம்ம கேழ்வரகு கூழ் சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்துச்சு. சரி வாங்கிட்டு வந்து கடையில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்லாம். வீட்டில் செய்கிறோன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். சரி ஒரு ஆளுக்காக செய்கிறது கொஞ்சம் இதாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கடையில் நான் ஏற்கனவே ஒரு தடவை வாங்கியிருக்கேன். அந்த கடையில் நல்லா நீட்டாக சூப்பராக பண்ணி தருவாங்க. அதனால தான் சரி அந்த கடையிலே வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தோம். அந்த ஒரு பேக்கெட் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா அந்த கூழ். அதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா அந்த கலர் வத்தல், அப்புறம் மோர் மிளகாய் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அப்படியே எண்ணெயில் வதக்கி கொடுத்துருந்தாங்க. அடுத்தது அந்த கொத்தவரங்காய் வத்தல் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு. அது மாதிரி அந்த கூழில் பார்த்தீங்கன்னா நிறைய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருந்தாங்க, அதுவுமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வந்து இப்போ கூழை வந்து நான் பிரித்து வேறு ஒரு கிண்ணத்தில் வந்து மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு சாப்பிட்லாம், அவ்வளோதான். உங்களுக்கும் யார் யாருக்கெல்லாம் கூழ் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வெயில் டைமில் இந்த மாதிரி கூழெல்லாம் வந்து அதிகம் சாப்பிடுங்க. கம்பு கூழும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக கூழ் சாப்பிடுங்க எல்லாருமே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.